மழை பெய்யும் நாட்கள்ல இந்த பாட்டெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு தெரப்பி. எஸ்பிபி சார் மற்றும் சித்ராம்மா இவங்க காம்பினேஷன்ல ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் போகிறேன் மேலே மேலே,
உங்க மனசு இந்த பாட்டுக்குள்ள அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும்.
நாடி முன்னே நின்றே தனியாக நான் பேச.
நாமத்துக்குமாருடைய வரிகள்ல பையா படத்துல வர துளி துளியாய் அப்படின்ற ஒரு பாட்டு.
பூமியில் விழுகிற வேளையில்
நம்மளால மழையுடைய வாசத்தை இந்த பாட்டை கேட்கும் போது உணர முடியும்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டியிருந்தீங்க.
அழகாய் மனதை பறித்து விட்டாய்.
தாமரை ரசிகர் மன்றத்துல இருந்து ஒரு ரெக்வஸ்ட், அனல் மேலே பனித்துளி அப்படின்ற பாட்டு.
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே,
மெல்ல மெல்ல கேட்க கேட்க இந்த பாட்டுக்கு நீங்க அடிமையாகிருவீங்க. Mark my words.
உனதிரு விழி தடவியதால் அமிழ்ந்து விட்டேன்.
முகமூடியிலிருந்து மதன் கார்கி அவர்கள் நமக்காக கொடுத்த ஒரு பாட்டு.
கண்ணம் சுருங்கிட நீயும்
கண்ணம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும். இந்த பாட்டை வந்து மழை நேரங்கள்ல கேட்கறதும் பாடுறதும் ஒரு தனி ஃபீல்.
மீசை நரைத்திட நானும்.
நாமுத்துக்குமார் வரிகள்லே ஒரு பாதி கதவை செஞ்சாங்கன்னா,
ஒரு பாதி கதவு நீயடி.
ஜி வி பிரகாஷ் மறுபாதி அவருடைய மியூசிக்ல கொடுத்திருக்காரு.
மறுபாதி கதவு நானடா.
பசங்க படத்துல வர ஒரு வெட்கம் வருது அப்படின்ற பாட்டு.
மழை இன்று வருமா வருமா, குளிர் கொஞ்சம் தருமா தருமா.
மழை நாட்கள்ல குழந்தையா நம்ம எப்படிலாம் இருந்தோம் அப்படின்ற ஒரு ஞாபகம் இந்த பாட்டை கேட்கிறப்ப உங்களுக்கு வரும்.
கனவென்னை களவாடுதே.
ரமணன் சார் நியூஸ்ல வந்து உங்க மாவட்டத்துல இருக்கிற பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அப்படின்னு சொன்னா,
குமரிக்கடல் பகுதியில் நிலவி வரும் அந்த மேலடுக்கு சுழற்சி அதே இடத்தில் நீடிக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. வாரம் இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரை உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம்.
கட் பண்ணி நீங்க சன் மியூசிக் இசையருவி போனீங்கன்னா இந்த ரெண்டு பாட்டு இருக்கும். ஒன்னு பையா படத்துல வர அடடா மழடா அப்படின்ற பாட்டு.
அடடா மழடா அட மழடா.
ரெண்டாவது பாட்டு வாரணமாயிரம் படத்துல வர நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை அப்படின்ற பாட்டு.
என்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல்
சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை.
மழை பெய்யறப்ப நான் இந்த பாட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி கேட்கிற பாட்டு எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
உடல் கொதித்ததே உயிர் மிதந்ததே.